பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
தானியமாலினி, தானியமாலினி,
என்னை விடு, என்னை விட்டு விடு, தடுக்காதே, தடுக்காதே, என்னை விட்டு விடு, என்னை விடு.
தானியமாலினி.
மன்னவனே, என் மைந்தனை தந்து விடுங்கள், தந்து விடுங்கள், என் மைந்தனை மன்னவனே தந்து விடுங்கள். லங்கேஸ்வரா சுவாமி, என் மைந்தன் அதிகாயனை தந்து விடுங்கள், தந்து விடுங்கள். பிள்ளை பறிகொடுத்து எனக்கு தாங்கவில்லை, தாங்கவில்லை. இப்படி கல் போல் நிற்கிறீர்களே, என் பிள்ளையை தந்து விடுங்கள். சுமந்து பெற்ற ஒருத்தியின் வேதனையை பாருங்கள் அரசே. உங்கள் முன்னே முட்டி மோதிக்கொண்டு அழத்தான் இங்கே வந்தேன். பிள்ளையை இழந்து எனக்கு இனி இருக்க பிடிக்கவில்லை அரசே. நீங்கள் வாழ்வதற்காக என்னை கொன்றிருக்கலாம், என் பிள்ளையை கொன்று விட்டீர்களே. மைந்தன் அதிகாயன் மடிந்தானே, மடிந்தானே.
ராணி தானியமாலினி, நீயா அழுவது? அதிகாயின் இழப்பு எனக்கும் தான்.
தாம் இழப்பாக இதை உணர்ந்தால் உங்கள் காம வேட்கைக்கு இனியும் மைந்தர்களை பலி கொடுக்காதீர்கள்.
ராணி!
ஆமண்ணா, இப்படியான தங்கள் பிடிவாதத்தால் எதுவும் இருக்க போவதில்லை. யுத்த களத்தில் ஒவ்வொரு பிள்ளையாக பிணமாக்க அனுப்புகிறீர்கள். இத்தனை மனைவியர்கள் அரண்மனையிலே நாங்கள் இருக்க, இத்தனை இருந்தும் உங்களுக்கு சீதை தேவையா? காமத்திற்காக வாழ்ந்த மன்னன் என்று உலகம் பேச காத்திருக்கிறது. அண்ட புவனங்களை எல்லாம் ஆட்டி படைத்த வணங்காமுடி மன்னவர், அசுரக்குல காவலர் ராவணன் மாற்றான் மனைவிக்காக ஏங்குபவர், இப்படி காமம் தந்த ஆசை நெருப்பிலே அட்சயகுமாரனை போன்றவரை இழந்து, பிரகஸ்தன் போன்ற ஈடு இணையற்ற வீரன், நராந்தகன் போன்ற எண்ணற்ற தீர வீரர்களை, என் மைந்தன் அதிகாயன் அசகாய சூரனை போரில் நாசமடைய செய்து விட்டீர்களே.
மாலினி!
பதில் சொல்ல வேண்டும். அந்த சீதையிடத்தில் ஆசைப்பட்டு இப்படி செய்தீர்களே. அந்த அற்ப ஆசைக்காக ஆயிரம் ஆயிரம் பலியா? நமது அருமை பிள்ளைகளின் பிணங்களை கண்டு மகிழ்ந்து அரண்மனை ராஜசபையிலே அமர்ந்து வீர முழக்கம் செய்கிறீர்கள். இனிமேல் உங்கள் பிரஜைகளை நீங்கள் எப்படி சந்திப்பீர்கள் மன்னவா? அன்பு தம்பிகள், அருமை பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் யமனாவதா தங்கள் எண்ணம்? சொல்லுங்கள்.
தானியமாலினி!
மண்டோதரி, தானியமாலினி அழைத்துச் செல் இங்கிருந்து.
ஆமாம் மகாராணி மண்டோதரி, செல்வோம், சென்று விடுவோம் இங்கிருந்து. நமது இலங்கையின் ராஜ மாளிகை முழு அளவுக்கு மயானமாக இன்னும் மாறவில்லை. அந்த சீதையின் மனப்புழுக்கம் நெருப்பாகிறது. இலங்கையின் எதிர்பார்ப்புகளுக்கு நம்பிக்கை நட்சத்திரம் என்று சொல்லத்தக்க குல தீபம் ஒன்று பாக்கி இருக்கிறது மகாராணி மண்டோதரி. யமனையும் மோதும் வல்லவன் உன் மகன் மாவீரன் மேகநாதன் இன்னும் உயிரோடு இருக்கிறானே மகாராணி மண்டோதரி. 10 முகங்கள் கொண்ட மன்னன் ராவணரே தமது மரண யாகம் மேகநாதனை பலி கொடுக்காமல் எப்படி முடிவு பெறப் போகிறது?
நடக்காது, அது நடக்காது. மேகநாதனை பலி கொடுக்கும் அளவு ஒரு வீரன் இன்று வரை இங்கு பிறக்கவில்லையே மாதேஸ்வரி. இந்த நிலமகள், இதன் கீழே பாதாள மகள், அது போலவே மேலே வானமகள், அங்குள்ள தேவலோக மகள், யாருமே அத்தகைய வீரனை பெறவில்லையே மாதா. இது என்ன? திசை வென்ற ராவணன் மனைவி தேவர்களையே தாக்கி அழிக்க வல்ல சூறாவளி அதிகாயன் மாதாவுக்கு இப்படி கண்ணீர் விடும் பலவீனம் பெருமை தராது.
பெற்றால் தெரியும் பிள்ளை அருமை இந்திரஜித். போர்க்களத்து வசனங்களை அன்னையரிடம் பேசுவதோ? பிள்ளை இழந்தால் தெரியும் உனக்கு. துன்பம் தாங்காது நான் அழுதால் அதை நீ புண்படுத்தி பேசுவதிலே உனக்கு என்ன பெருமையோ?
ஒரு மாளிகையில் அமர்ந்து கொண்டு நீங்கள் அழுவது அழகல்ல, அழகல்ல தாயே. ஏனெனில் உங்கள் அழுகுரல் பிரச்சனைகளில் அத்தனை பேரையும் அழவைக்கும். ராஜ மாளிகையில் ஒரு தாய் அழும் போது மாநகரம் எங்கும் அழுகுரலே நிறைந்திருக்கும். திசைகள் வென்ற ராட்சச ராஜன் ராவணன் மனைவி, பெருமை மிக்க குடும்பத்திலே பிறந்து புகழ்மிக்க குடும்பத்திலே மருமகளாக வந்த அதிகாயினி மாதா இப்படியாக புலம்பி அழுதால் நம் படையில் உள்ள வீரர்களின் குடும்ப பெண்கள் என்ன செய்வார்கள்? இலங்கையின் மகாராணி, ராஜராணி, ராஜ மாதா இவ்வாறு இடிந்து போய் அழுது கொண்டிருந்தால் ராஜ்யமே குழம்பி போய் விடாதா? ராஜ மாளிகையின் சாளரங்கள் தான் மக்களுக்கு செய்தி தரும் நிலையங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் மாதா, ராஜ குடும்பத்துக்கு வைரம் போன்ற உறுதி கொண்ட நெஞ்சம் வேண்டும் தாயே. உலகம் நாம் சிரிக்கும் போது சிரிக்கின்றது, நாம் அழும்போது அதுவும் கூட அழுகின்றது. அதனால் தான் ராஜ இனத்துக்கு குமுறும் வேதனையிலும் குலுங்கிச் சிரிக்கும் கலையை கற்க கடமை இருக்கின்றது. அரச குலம் எப்பொழுதும் அழக்கூடாது. ஆகையால் எரிமலை நெஞ்சிலே இருந்தாலும் நம் விழிகள் சிரிக்க வேண்டும்.
இந்திரஜித், புருஷர்களுக்கு பாறாங்கல்லுக்கு இணையான மனது, மென்மையும் தாய்மையும் அதிலே இருக்காது. பிள்ளையை சுமந்து பெற்று பறிகொடுத்த வேதனைகள் அந்த கல் போன்ற நெஞ்சுக்கு தெரியாது, புரியாது. அழாதே என்கிறாய். இதே துயரம் உன் மாதாவுக்கு வந்திருக்கும் நிலைமை எழுந்தால், இதே போல் உன் தாய்க்கும் உன் மரணச் செய்தி வந்ததென்றால், நான் அழுவது போல் அன்று உன் மனைவி சுலோச்சனாவும் கூட அழத்தான் செய்வாள்.
இன்று அவள் அழுதால் என்ன, அதுவும் எனக்கு மகிழ்ச்சியை தராது. மேலும் மாதா, இது அழுது புலம்பும் நேரங்கள் அல்ல. இது மன்னவருக்கு மிக எரிச்சலூட்டுவது போலாகும். இந்த சமயம் குடும்பத்தாருக்கு, நாட்டின் சேனைகளுக்கு ஒன்றேதான் கடமை. மன்னவரின் மனோபலத்திற்கு தீமை செய்யக்கூடாது. யுத்த ஆரம்ப சூழ்நிலையில் நமக்கு வேறு எதன் மீதும் நினைப்பு இருக்கக்கூடாது. ராட்சச ஜாதியின் கௌரவம், அதோடு நாட்டின் மான மரியாதைதான் உயிர் போன்றது. யுத்தம் ஏன் வந்தது, குற்றம் யாருடையது, இதை யோசிக்கின்ற நேரங்கள் கடந்தாயிற்று. இப்போது ஒரே லட்சியம்தான், யுத்தம் புரிந்து வெற்றி. உகந்ததா உகந்தது இல்லையா கணக்கு தாயே, அது வெற்றியிலே உருவாகிறது. வாழ்விலே வெற்றிதான் அரச இனத்துக்கு ஏற்றது. மாதேஸ்வரி, சின்னம்மாவை அழைத்துச் சென்று எடுத்துச் சொல்லுங்கள். இது மன்னரை உற்சாகப்படுத்த வேண்டிய நேரம், துவண்டு விடச் செய்யும் நேரம் அல்ல. மாதா, மேகநாதன் உறுதி அளிக்கிறேன். சிறிய தந்தை கும்பகர்ணன், பாசமிக்க அச்சயகுமாரன், அதிகாயன், பிரகஸ்தன், தேவாந்தகன், நராந்தகன், இப்படி ஒவ்வொரு சகோதரர்களாக இழந்ததற்கு எதிரிகளின் ஓராயிரம் வீரர்களை கொன்று குவித்து என் இதயத்தில் தீமூட்டும் கோபத்தை நான் அணைத்துக் கொள்வேன். தாங்கள் வாழ்த்துங்கள் அம்மா. இந்திரஜித் ரகுவம்சத்தின் மீது வெற்றி பெற்று வர ஆசி வழங்குங்கள்.